காபி மேக்கரில் காபி, டீ போடுவதை தவிர
ஜீரக கசாயம் போடலாம், வெந்நீர் போடலாம்.
சிறிது முறுக்குகளை பிடித்து பொரியல் மீது தூவும் போது
ருசியாக இருக்கும்.
ஆப்பத்திற்கு அரைக்கும் போது பச்சரிசியை வெந்நீரில் நனைத்து அரைத்தால்
ஆப்பம் மொறுமொறுவாக வரும்.
தக்காளி பச்சடி, கீரை சமையல் செய்யும் போது தாளிக்கிறதுக்கு கடுகுக்கு பதிலாக சீரகம் சேர்த்தால்
சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். மஞ்சள் காமாலை நோய் வருவதை தடுக்க
மோருடன் கீழாநெல்லி கீரையை கலந்து காலை வேளையில் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். காலையில் வெறும் வயிற்றில் பழைய சோற்றில் ஊற்றிய தண்ணீரை உப்பு கலந்து குடித்தால்
உடல் குளிர்ச்சியாகும்.
குளிர்ச்சியும் இருட்டும் உள்ள இடத்தில்தான்
பால் அதிக நேரம் கெடாமல் இருக்கும்.
கொதிக்க காய்ச்சாமல்
பாலை பயன்படுத்தக்கூடாது.
சமையல் செய்யும் போது காய்கறிகளின் சத்து வீணாக்காமல் இருக்க
காய்கறிகளை பெரிய துண்டாக நறுக்கிக் கொள்ளவும்.
காய்கறிகளின் தோலில் அதிக வைட்டமின், உலோக சத்துகள் இருப்பதால்
தோலுடன் சமைப்பதே நல்லது. மஞ்சள் பொடி ஒரு கிருமி நாசினி.
உணவுடன் சேர்த்தால் ஆரோக்கியம் நிலைக்கும். கீரையை வேக வைக்கும் போது தண்ணீரில் கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வைத்தால்
நிறம் மாறாமல் இருக்கும்.
கேரட் அல்வா செய்யும் பொழுது கொதிக்கும் நீரில் போட்டு எடுத்து குளிர்ந்த நீரில் நனைத்து பின் துறவினால்
கேரட் அல்வா சுவையாகவும் நிறம் மாறாமலும் இருக்கும். குலோப் ஜாமுன் உருண்டைகள் அழுத்தமாக இருந்தால்
அவற்றை ஜீராவுடனேயே சிறிது நேரம் கொதிக்க விட்டால் வெந்து மென்மையாக இருக்கும்.
பருப்பு உருண்டைகள் குழம்பில் கரையாமல் இருக்க
அதனுடன் அரிசி மாவு சேர்த்து உருட்டி செய்தால் கரையாது.
தேங்காய் துவையல் செய்யும் பொழுது அதனுடன் சிறிது இஞ்சியை சேர்த்து அரைத்தால்
சுவையும் மணமும் அதிகமாகும்.